குபேரலட்சுமி அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
பிரச்சனை என்னன்னா, vallalar அவர்களை உலக அளவுக்கு நாங்கள் கொண்டு போகிறோம். திராவிடர்கள், திராவிட இயக்கம் திமுக என்ன சொன்னால், உலக அளவுக்கு நாங்கள் அவரை கொண்டு போகிறோம், அதுக்கு நாங்கள் வந்து ஒரு சர்வதேச மையம் ஒன்று அவருக்கு கட்ட போகிறோம். சரி, தாராளமாக கட்டட்டும், இதுலேயே எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. அப்போ சர்வதேச மையம் வருவதை யாரும் இங்கே எதிர்க்கலை, இதை நான் பதிவு பண்ணுறேன். பிரச்சனை என்னன்னா, vallalar அவர்கள் இந்த வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடியதுன்னு சொல்லி பா பேசக்கூடிய vallalar அவர்கள் அந்த பெருவெளியில விவசாயம் செய்வதற்கும் கூட மக்கள் அனுமதிக்கல. அந்த பெருவெளியில விவசாயம் செய்ய வேண்டாம்னு சொல்லி வச்சிருந்தாரு. அப்ப அதோடைய தன்மை என்ன அப்படின்னா, அந்த பெருவெளி ஒரு இறை வழிபடக்கூடிய ஒரு இடமாக, ஒரு மக்கள்லாம் ஒன்று திரண்டு அந்த ஓப்பன் ஸ்பேஸ்ல இருந்து வழிபடணுங்கிற ஒரு இடமாகத்தான் vallalar அவர்கள் அதை உருவாக்கிட்டு போயிருக்காரு. அப்ப அவரை பின்பற்றக்கூடிய நாம் என்ன செய்யணும்னா, அந்த பெருவெளியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓப்பன் ஸ்பேஸாகவும் இறைவன் தான் அந்த ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கக்கூடிய இடத்த அவர் இறைவனுக்கான ஒரு இடமா கருதி இருக்கிறாரு. அந்த இடத்துல எல்லாரும் அமர்ந்து எல்லாரும் வந்து ஒன்றாக வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு தலம், அந்த ஓப்பன் ஸ்பேஸே ஒரு வழிபாட்டு தலம் அவ்வாறு தான் நம்பப்படுகிறது. வள்ளலாரை பின்பற்றக்கூடிய vallalar பக்தர்கள் எல்லாருக்குமே, வள்ளலாருடைய செயல்பாட்டை ஏற்றுக்கொண்டு செல்லக்கூடிய அத்தனை பேருமே இதைத்தான் விரும்புகிறார்கள். அவங்க அவங்க வீட்டில இருந்து நீங்க வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லி ஹவுஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இது என்ன மாதிரியான இதுன்னு புரியல நமக்கு. அவங்க அங்க வந்து குற்றம் என்பது நடக்குது அப்படின்னா அப்பதானே நீங்க கைது பண்ணணும். அங்க பிரிவென்டிவ் அரெஸ்ட்ங்கிறது அந்த ஸ்பாட்டுக்கு அவங்க வந்துட்டாங்கன்னா பிரிவென்டிவ் அரெஸ்ட். அவங்க ஸ்பாட்டுக்கு வராங்களா வரலையான்னு தெரியாம யார் யாரெல்லாம் வருவாங்கன்னு யூகிச்சு லிஸ்ட்டை போட்டு அவங்க வீட்டுல போய் நீ குத்த வச்சு உட்காந்தீங்கன்னா இது வந்து பிரிவென்டிவ், இது என்னது, இது இது ஹவுஸ் அரெஸ்ட். இது வெள்ளையர்கள் ஆட்சியில கூட இதெல்லாம் நடக்காது. அப்ப இது இந்த அளவுக்கு சர்வாதிகார ஆட்சி வந்து திமுக கவர்மெண்ட் வந்து கட்டவிழ்த்து விடுதா? இது ஒரு சாதாரண போராட்டம், இது ஒரு பெரிய இந்த விஷயமும் கிடையாது. மக்கள் அங்க இருக்கிறது எதிர்ப்பு தெரிவிக்காங்க. அந்த எதிர்ப்பு தெரிவிச்சுட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப நாங்க என்ன நினைக்கிறோம்னா, இந்த vallalar வழிபாட்டை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு திமுக அரசு செயல்படுதாங்கிறது கேள்வி. பெருவெளி பெருவெளியாகத்தான் இருக்கணும். அதுல நீங்க கொண்டு வந்து கட்டடத்தை கட்டினீங்கன்னா.
சார் வணக்கம்.
வணக்கம்.
வடலூரில் vallalar சர்வதேச மையம் கட்டுறாங்க. அதற்கு எதிர்ப்புகள் நிறைய வலுக்குது. ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்னாடியே காவல்துறையினர் நிறைய பேரை வீட்டு காவலில் வைக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? குறிப்பாக நீங்களுமே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க தொடர்ந்து. எதற்காக இந்த எதிர்ப்பு?
இல்லைங்க, நிறைய பேர் வந்து தவறாக புரிந்து கொள்வது, வள்ளலாராக நாங்கள் ஒரு வழிகாட்டியாக தமிழர் மெய்யிலை மக்களிடம் கொண்டு சேர்த்த ஒரு ஒரு மாபெரும் சித்தராக தான் தமிழ் தேசியவாதிகள் பார்க்குறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய நடப்பு வரலாற்று காலங்களில் சித்தர்கள்லாம் வந்து அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மெய்ஞானம் அடைகிறது அப்படிங்கிறது வந்து இந்த நிர் பரிநிர்வாண நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மெய்ஞான நிலை, அந்த மெய்ஞான நிலையை அடைவாங்க, அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம தெரிந்த வரலாறுல வந்து பார்க்கும்பொழுது பல சித்தர்களுக்கு அதுதான் பாடல்களாலாம் வருது. ஆனால் அதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி செய்து காட்டியவர் அப்படிங்கிறவருக்கு நமக்கு ஒரு அடையாளமாக இருப்பவர், கண் முன்னாடி வெள்ளையர்கள் காலகட்டத்தில் வரலாறுல ஒரு பதிவு செய்யப்பட்ட வரலாறாக இருப்பவர் வந்து வள்ளலார் அவர்கள். அப்போ நம்மளுடைய மெய்ஞானத்தை அவர் தொடர்ச்சியாக பேசினார். அவரோட திருவருட்பாலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னைத்தான் உணர்தல் அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படையில் தான் அவர் மெய்ஞானம் நோக்கி நகர்றாரு. இப்போ அதெல்லாம் நம்ம பார்க்கணும், அவருடைய வழிகாட்டலை ஏற்கணும். இதுல எல்லாம் எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. இப்போ இங்கே பிரச்சனை என்னென்னா, வள்ளலார் அவர்களை உலக அளவுக்கு நாங்கள் கொண்டு போகிறோம். திராவிடர்கள், திராவிட இயக்கம் திமுகலாம் என்ன சொன்னால், உலக அளவுக்கு நாங்கள் அவரை கொண்டு போகிறோம். சரி, அதுக்கு நாங்கள் வந்து ஒரு சர்வதேச மையம் ஒன்று அவருக்கு கட்ட போகிறோம். சரி, தாராளமாக கட்டட்டும், இதுலேயே எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. அப்போ சர்வதேச மையம் வருவதை யாரும் இங்கே எதிர்க்கலை, இதை நான் பதிவு பண்ணுறேன். பிரச்சனை என்னன்னா, அது எங்கே அந்த இடம் இருக்கு பாருங்க, அந்த அந்த மையம் வரப்போகிற இடம் இருக்குல்ல, அந்த இடம் தான் இப்போ பிரச்சனை. வள்ளலார் அவர்களுடைய ஆன்மீகத்தில் அவரே குறிப்பிட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய அந்த மடம் இருக்குது, அந்த ஞான சபைக்கு எதிரில் அந்த பெருவெளி, அது பேர் என்னன்னா பெருவெளி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ பெருவெளி அப்படின்னா அது ஓப்பன் ஸ்பேஸ் அப்படிங்கிறது தான் பொருள். அவர் அந்த இடத்துல ஆன்மீகத்துடைய ஒரு இடமாக பார்க்கிறார். வள்ளலார் அவர்கள் அந்த வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடியதுன்னு சொல்லி பா பேசக்கூடிய வள்ளலார் அவர்கள் அந்த பெருவெளியில விவசாயம் செய்வதற்கும் கூட மக்கள் அனுமதிக்கல. அந்த பெருவெளியில விவசாயம் செய்ய வேண்டாம்னு சொல்லி வச்சிருந்தாரு. அப்ப அதோடைய தன்மை என்ன அப்படின்னா, அந்த பெருவெளி ஒரு இறை வழிபடக்கூடிய ஒரு இடமாக, ஒரு மக்கள்லாம் ஒன்று திரண்டு அந்த ஓப்பன் ஸ்பேஸ்ல இருந்து வழிபடணுங்கிற ஒரு இடமாகத்தான் வள்ளலார் அவர்கள் அதை உருவாக்கிட்டு போயிருக்காரு. அப்ப அவரை பின்பற்றக்கூடிய நாம் என்ன செய்யணும்னா, அந்த பெருவெளியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த ஓப்பன் ஸ்பேஸ், அந்த லேண்டை வந்து வெறும் லேண்டாக பார்க்கக்கூடாது. உங்களுக்கு வள்ளலாருடைய கூற்றுகள் மீது நம்பிக்கை இருந்துச்சுன்னா அது ஒரு சாதாரண தரை தாங்க நீங்கள் சொல்லக்கூடாது. அந்த தரை என்பது புனிதமாக கருதப்படுகிறது. அந்த தன தரை வந்து எதுவுமே இல்லாமல் ஒரு ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கணும்னு தான் வள்ளலார் விரும்பினார். அதுக்கு ஆதாரங்கள் அவருடைய எழுத்துப்பட கைப்பட எழுதப்பட்ட திருவருட்பால இருக்கு. அப்போ அந்த வழிபாட்டின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா அந்த இடத்த விட்டுருங்க. வடலூர்ல வேற இடமா இல்லை, இந்த பெருவழியை தவிர்த்து வடலூர்ல வேற இடமே இல்லையா அரசுகிட்ட. வட அந்த பெருவெளியில வந்து மறைச்சு அந்த பெருவெளியை அழிச்சு நீங்க அந்த இடத்த கட்டிடணுமா? பெருவெளினா ஓப்பன் ஸ்பேஸுங்க. அந்த ஓப்பன் ஸ்பேஸ் ஓப்பன் ஸ்பேஸா இருந்தா தானே பெருவெளி, இல்லைன்னா அந்த பெருவெளி அழிப்பு தானே இது.
ஆனா இதுல என்ன உள்ளர்த்தம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தெய்வத்தை வந்து அரூபமாக வழிபடக்கூடிய மரபுங்கிறது ஒரு மரபு. அந்த அரூப வழிபாடுங்கிறதுல ஒரு பிரிவாகத்தான் வள்ளலார் அவருடைய ஒளி வடிவத்துல இறைவனை காணுதல் அப்படின்னு வருது.
ஒளி வெளி, ஒளி வடிவத்திலையும் வெளி வடிவத்திலையும் ஓப்பன் ஸ்பேஸாகவும் இறைவன் தான். அந்த ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கக்கூடிய இடத்த ஒரு இறைவனுக்கான ஒரு இடமா கருதி இருக்கிறாரு. அந்த இடத்துல எல்லாரும் அமர்ந்து எல்லாரும் வந்து ஒன்றாக வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு தலம் அந்த ஓப்பன் ஸ்பேஸே ஒரு வழிபாட்டு தலம் அவ்வாறு தான் நம்பப்படுகிறது. வள்ளலாரை பின்பற்றக்கூடிய வள்ளலார் பக்தர்கள் எல்லாருக்குமே, வள்ளலாருடைய செயல்பாட்டை ஏற்றுக்கொண்டு செல்லக்கூடிய அத்தனை பேருமே இதைத்தான் விரும்புகிறார்கள். அதில் ஒரு குரூப் வந்து என்ன, பரவாயில்ல ஒரு பில்டிங் வந்தால் வந்துட்டு போகுது அப்படின்னு, அப்படி இல்லை. அந்த பில்டிங் வரட்டும், நாங்கள் சொல்கிறோம் அரசாங்கம் பில்டிங் கட்டட்டும், வேறு இடத்துல கட்டுங்க, அந்த ஓப்பன் ஸ்பேஸை விட்டுருங்க. அது ஒரு ஆன்மீகம் சார்ந்த இடமாக இருக்குது. அந்த ஓப்பன் ஸ்பேஸை விட்டுட்டு பக்கத்துலேயே, அதுக்கு பக்கத்துலேயே வேறு அந்த ஓப்பன் ஸ்பேஸை தாண்டி நீங்கள் கட்டிட்டு போங்களேன், யாரும் தடுக்கல, நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் கட்டினா அந்த இடத்துல தான் கட்டுவோங்கிறாங்க. ஏன்? அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஏதோ ஒரு விதத்தில் அந்த மீனிங்ஃபுல்லான அந்த ஒர்ஷிப்பை நீங்கள் வந்து உடைக்க பார்க்குறீங்க. அது உடஞ்சி போயிரும்ல. வள்ளலார் அவர்கள் எதற்காக அதை கட்டாந்தரையாக விட்டிருக்கிறாருன்னா அது ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை உங்களுக்கு புரியலைங்கிறதுக்காக அதை வந்து நீங்கள் அந்த இடத்துல பில்டிங் கட்டிடலாம் அப்படிங்கிறது வந்து ஏற்க முடியாது. அது பெருவழி பெருவழியாகவே இருக்க வேண்டும். அது அவ்வாறு தான் அந்த வழிபாடு இருக்கணுங்கிறத நம்ம சொல்கிறோம். சத்தியஞான சபை சத்தியஞான சபை, பெருவழி பெருவழி. நீங்கள் அடுத்து வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்கள் பன்னாட்டு அந்த இது வேணும், அந்த வைக்கணும் அப்படின்னா அந்த பில்டிங்கை வந்து அதுக்கு அவுட்டரில் வைங்க. அதுக்கு நம்ம இடம் இருக்குது அங்கே. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஓப்பன் ஸ்பேஸ் தான், நிறைய ஓப்பன் ஸ்பேஸ் தான். அந்த ஓப்பன் ஸ்பேஸில் வேறு ஏதாவது ஒரு இடத்துல வைங்க. இந்த ஆன்மீக வழிபாட்டு தலத்துக்குள்ளே அதை கொண்டு வராதிங்கிறது தான் எல்லா வள்ளலாரிய ஆட்களும் சொல்லக்கூடியது. அப்போ அதுதான் வந்து பதிவு பண்ணுறாங்க. அதுக்கு தான் கேஸ் நடக்குது. பாமக கூட அதில் ஸ்டே ஆர்டர்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் நடக்குது. ஆனால் அதையும் மீறி அவங்க வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இறங்குறாங்க. அதனால தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க போயிட்டு அதை போராட்டம் பண்ணுறாங்க. அந்த போராட்டத்தை வந்து திமுக தடுக்குது. அது எந்த அளவுக்கு தடுக்குதுங்கிறது தான் இப்போ செய்தி. எந்த அளவுக்கு தடுக்குதுன்னா, போராடக்கூடாதுன்னு எப்படின்னா வருவாங்க, வரவங்கள ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணுவாங்க, போவாங்க, அந்த இடத்துல மக்கள் கூட்டிடுவாங்க, கூட்டிட்டு அந்த எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு ப்ரிவென்டிவ் அரெஸ்ட். இதுதான் ஒரு போராட்டம். நீங்கள் கூடக்கூடாதுன்னு சொன்னாங்க, கூடக்கூடாதுன்னு சொல்லிட்டா அப்போ ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்டும் கூட இல்லை, அதுக்கு ஒரு படி மேலே போய் அவங்க அவங்க வீட்டிலேருந்து நீங்கள் வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லி ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இது என்ன மாதிரியான இதுன்னு புரியல நமக்கு. அவங்க அங்கே வந்து குற்றம் என்பது நடக்குது அப்படின்னா அப்போ தானே நீங்கள் கைது பண்ணணும். அங்கே ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்டுங்கிறது அந்த ஸ்பாட்டுக்கு அவங்க வந்துட்டாங்கன்னு ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்டு. அவங்க ஸ்பாட்டுக்கு வராங்களா வரலையான்னு தெரியாமல் யார் யாரெல்லாம் வருவாங்கன்னு யூகிச்சு லிஸ்ட்டை போட்டு அவங்க வீட்டில் போய் நீ குத்த வச்சு உட்காந்தினா இது வந்து ப்ரிவென்டிவ், இது என்னது, இது இது ஹவுஸ் அரெஸ்ட். இது வெள்ளையர்கள் ஆட்சியில் கூட இதெல்லாம் நடக்காது. அப்போ இது இந்த அளவுக்கு சர்வாதிகார ஆட்சி வந்து திமுக கவர்மெண்ட் வந்து கட்டவிழ்த்து விடுதா? இது ஒரு சாதாரண போராட்டம், இது ஒரு பெரிய இந்த விஷயமும் கிடையாது.
மக்கள் அங்கே இருக்கிறது எதிர்ப்பு தெரிவிக்க, அந்த எதிர்ப்பு தெரிவிச்சுட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, இந்த vallalar வழிபாட்டை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு திமுக அரசு செயல்படுதாங்கிறது கேள்வி. பெருவெளி பெருவெளியாகத்தான் இருக்கணும். அதுல நீங்க கொண்டு வந்து கட்டடத்தை கட்டினீங்கன்னா அது பெருவெளியாக இருக்காது. இதை தான் நாங்கள் சொல்றோம்.
இப்போ தனிநபர் ஒருவர் இந்த மாதிரி ஒரு நிலத்தை ஆக்கிரமிக்கிறாரு, இல்லை அது ஏதோ ஒன்று பண்ண பார்க்குறாருன்னா அதுல ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கும் கண்டிப்பா. ஆனா ஒரு அரசு ஏன் இதை வந்து எதையுமே ஆராய்ச்சி பண்ணாம ஒரு ஆதாயம் நோக்கம் இல்லாமலா பண்ண போறாங்க?
புரிதல் இல்லாம புரிதல் இல்லாம வள்ளலாரை பின்பற்றி இருந்தால் தானே vallalar என்ன சொல்லியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். குறைந்தபட்சம் இது இது ஓப்பன் ஸ்பேஸாக ஏன் இருக்குது, ஏன் அந்த இடத்துல வேற எந்த டெவலப்மெண்ட்டும் பண்ணல, ஏன் அங்கே ஒரு விவசாயம் பண்ணலாமே, ஏன் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்ப அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருந்தா தானே வள்ளலாரே அதை தடுத்திருக்காரு. விவசாயம் பண்ணணும்னு மக்கள் கேட்கும்போது கூட இல்லை, இது பெருவெளி, பெருவெளி என்பது பெருவெளியாகத்தான் இருக்கணும், இது இறைவனுடைய இருப்பிடமாக இருக்குன்னு சொல்லி அவர் அது ஓப்பன் ஸ்பேஸாக தான் விடணும்னு சொல்லியிருக்காரு. அந்த அந்த பர்டிகுலர் ஸ்பேஸை அது ஒரு வழிபாட்டு தலமாகவே அவர் கருதுறாரு. ஒளியும் வெளியும் இவ்வளோதான். வெளி வெளினா அது இந்த ஸ்பேஸுங்கிற கான்செப்டில் அது வருது. ஸோ அப்போ அதை வந்து நீங்கள் புரிதலே இல்லாமல் தான் என்ன நினச்சாலும் அதை செய்யலாம், அதை நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறத நம்ம சொல்கிறோம்.
இப்போ இந்த மாதிரியான சில சமயங்கள்ல இந்த மாதிரி நிறைய போராட்டங்கள் வந்து தன்னார்வலர்கள் மற்றும் தமிழ் தேசியவாதிகள், நாம் தமிழர் கட்சியினர் போன்றவர்கள், உங்களை போன்றவர்கள் வந்து முன்னெடுக்கும் போது யாருக்காக நீங்க சப்போர்ட் பண்ணி போறீங்களோ அவங்க சைட்ல இருக்க சில பேரே இல்லை இது கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாண்ட் எடுக்கும்போது கவர்மெண்ட் அவங்க பேசுறதை கேட்டு தானே அதை செய்யறாங்க. அப்போ ஒரு தரப்பினர் இதுக்கு இதுல வந்து ஆதாயம் அடைகிறாங்க இல்லையா?
இப்போ இந்த இப்போ யாருமே வந்து அந்த பில்டிங்கை கட்ட வேண்டாமே பேசலைங்க. இப்போ நீங்கள் இந்த இடத்துல கட்டக்கூடாதுன்னு தானே சொல்கிறோம். இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த இடத்த எடுத்து நீங்கள் அந்த பில்டிங் கட்டுறதுக்கு பக்கத்துலேயே அரசாங்கத்தோட நிலம் வேறொரு இடத்த எடுத்து பில்டிங் கட்டினா என்ன குறை அங்கே வந்துடும்? இவ்வளோதானே கேட்குறோம். நீங்கள் அந்த காம்பவுண்டுக்கு வெளியில் போய் நீங்கள் ஒரு பில்டிங்கை கட்ட போறீங்க, அவ்வளோதானே. இதில் என்ன உங்களுக்கு குறை வந்துட போகுது? அங்கே நிறைய ஓப்பன் ஸ்பேஸ் கிடக்குது. அப்போ இவங்க நோக்கமே என்னன்னா அந்த பர்டிகுலர் ஸ்பேஸை வந்து ட்ராப் பண்ணி மூடணும்னு நினைக்கிறாங்க. ஏன்? அது வந்து மீனிங்ஃபுல்லாக இல்லாமல் போயிருமே, வள்ளலாருடைய வழி வழிபாட்டு முறையை அங்கே உடையுது இல்லை, அதை தான் நாங்கள் சொல்கிறோம். அப்போ இவங்க ஏதோ ஒரு விதத்தில் அந்த அந்த நாத்திக சிந்தனை இவங்களுக்குள்ள இருக்குது, இந்த அரசாங்கத்துக்குள்ள. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லா எல்லாரோட வழிபாட்டு நம்பிக்கையிலையுமே வந்து மூக்க நுழைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன் இங்கே கட்டினா இது பண்ணாதா, இங்கே செங்கல் நட்டா நிற்காதா, அப்படி இந்த மாதிரி இது வந்து ஒரு அந்த ஒரு வழிபாட்டை வந்து அவமதிப்பதாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும். நீங்கள் அதை மதிக்கிறீங்க, அதை போட்டுருக்கீங்க, வள்ளலாருடைய விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு வைக்க வைக்கணுங்கிறக்காக தான் நாங்கள் பன்னாட்டு ஆய்வு மையத்தை கொண்டு வந்து அங்கே வைக்கிறோம் அப்படின்னா அந்த ஆய்வு மையத்தை அது வள்ளலாருக்காக தான் ஆய்வு பண்ண போறீங்க. அந்த ஆய்வு இப்போ பண்ணுங்க. ஆய்வு இப்போ பண்ணி vallalar என்ன சொல்றாருன்னு பாருங்க. அந்த இடத்துக்கு அந்த இடத்துல வந்து வெட்ட வழியாக இருக்கணும்னு vallalar விரும்புறாரு, விரும்பி இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துல நான் கட்டடம் கட்டுவேன்னு சொல்லுது வள்ளலாருடைய கூற்றுக்கே எதிராக போறது தானே. இதுதான் அந்த ஒரு ஆன்மீகத்தை புரிந்து கொள்ளாமல் அதுல பயனடைகிறவங்க ஒரு சில பேர் இருக்கலாம். ஏன்னா அந்த அந்த ஆய்வு மையம் வந்துருச்சு அப்படின்னா அதுல ஒரு இது பார்க்கலாம், அது நமக்கு ஒரு கட்டடம் கிடைக்கும், அங்கே எப்படியும் வந்து ஒரு ரூம் கிடைக்கும், இது கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிற சில ஆட்களும் இருக்கலாம். நாங்கள் சொல்றது அது எல்லாமே கிடைக்கும். நீங்கள் அதுக்காக வந்துட்டு இருக்கிற இடத்த இழக்காதீங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். அரசாங்கமே உங்களுக்கு இன்னொரு நிலத்தை ஏற்பாடு பண்ணி அந்த நிலத்தையும் சேர்த்து கட்டுங்கிறேன் நான். இந்த இடம் ஓப்பன் ஸ்பேஸாக விடுங்க, பக்கத்தில் இன்னொரு நிலத்துல அதை கட்டுங்க.
அரசாங்கத்துக்கிட்ட அவ்வளோ நிலங்கள் சும்மா கிடக்குது, அதில் கட்டுவோங்கிற நான். ஆனால் இவங்க ஒரு தப்பான ஒரு நோக்கத்துக்காக, அந்த வழிபாட்டை கொச்சைப்படுத்தணுங்கிற நோக்கத்துக்காக தான் இதை பண்றாங்களோன்னு நமக்கு ஐயப்பாடு வருது. ரெண்டாவது, வள்ளலாரை படித்தவர்களும் வள்ளலாரை பின்பற்றுபவர்கள் எல்லாருமே இந்த கருத்துல நாங்க சொல்றதுல உடன்படுறாங்க. ஆமா, அந்த இடம் வந்து எம்டியா தான் இருக்கணும், அந்த இடத்துல அந்த இடத்துல தவிர்க்கலாங்கிறத தான் சொல்றாங்க. யாருமே வந்து கட்டட்டும், கட்டி இந்த இடத்துல தான் கட்டணும்னு சொல்லலை. அது வள்ளலார் வந்து கட்டணும் அப்படிங்கிறாங்க. அது எங்க கட்டணுங்கிறது அவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக இங்கே தான் கட்டணும்லாம் அவங்களும் சொல்லலை. அரசாங்கம் நாங்கள் கட்டினா இங்கே தான் கட்டுவோம், ஒத்த காலம் நிற்கிது. அதுதான் ஏன்னு புரியல. கட்டினா நாங்கள் தான் கட்டுவோம், ஏன்?
ஒருவேளை பின் வரக்கூடிய வரலாறுல இதனை திரிக்க முயற்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் நாங்களும் சொல்றோம். அந்த வழிபாட்டு முறையே கேள்விக்குறியாக்குறது. அவர் சொன்னதே அங்கே இருக்காதுல்ல. அப்புறம் அது ஒரு திரும்ப ஒரு உருவ வழிபாடு அப்படி போயிரும் இல்லைங்க. அதாவது திரும்ப ஒரு உருவ வழிபாடு, திரும்ப ஒரு சாமிக்கு படையல் போடுறது, இந்த மாதிரியான கான்செப்ட்ல கொண்டு போய் தானே விடும். அவர் பெருவழிங்கிற ஒரு கான்செப்ட் அங்கே வச்சிருக்காருன்னா அந்த பெருவழியை பெருவழியா நீங்க வச்சு கருதி அதை மதித்து நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும். இப்போ ஒரு இப்போ ஐயப்பனை வந்து ஜோதியா நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது ஒரு நம்பிக்கை தானே. அங்கே கண்டிப்பாக ஒருத்தர் போயிட்டு அங்கெல்லாம் துரியை போட்டு இது போட்டு எண்ணெயை போட்டு தான் ஏற்றுறாங்க. ஆனால் ஜோதி பார்க்கறதுங்கிறது வந்து என்ன என்ன நம்பிக்கை? ஐயப்பன் வந்து அங்கே வந்து ஜோதியா வராருங்கிற ஒரு நம்பிக்கை. அது வந்து அதுக்கு பின்னாடி என்னன்னா அது ஒரு பிலாசபியா அந்த அந்த ஜோதி அது என்ன ஒரு இறைவனை ஒரு ஒளி வடிவத்தில் பார்க்கறது, அவ்வளோதானே. இறைவனை ஒரு ஒளி வடிவத்தில் பார்க்குறோம், அது ஐயப்பனே அங்கே வந்து காட்சி தருவதாக ஒரு நம்பிக்கை, அவ்வளோதானே அந்த நம்பிக்கை. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா என்ன, அங்கே போய் ஒருத்தர் திரியை போட்டு அங்கே போய் லைட்டு இது பண்ணி பத்தை தான் வைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் முன்னாடியே ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு தான் பண்ணுறாங்க. இப்போ உடனே நீங்கள் அதெல்லாம் பண்ணுறீங்க, அது வந்து உண்மை கிடையாது, உண்மையாக ஐயப்பன் வராரான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொன்னால் அரசாங்கம் வந்து சொல்லிட்டு இருந்துச்சுன்னா அது ஏற்புடையதா? இது நம்பிக்கை சார்ந்தது. இதில் வந்து நீங்கள் மூக்கம் நுழைக்கக்கூடாது. அப்போ அதே போல் வள்ளலாரோட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் மூக்கம் நுழைக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். அதுதான் ஒரு சரியான ஒரு செக்குலரிசத்தை பின்பற்றக்கூடிய ஒரு கட்சி செய்ய வேண்டியது. திமுக அப்படி இல்லாமல் அவங்க பின்பற்றக்கூடிய நாத்திக மதத்துக்குள்ள நின்றுக்கிட்டே யோசிக்கிறது எல்லாத்தையும் எல்லாத்தையும் வந்துட்டு பெருவழிங்கிறாரு, பெருவழியில் பில்டிங் கட்டினா பெருவழி கான்செப்ட் உடஞ்சிருமா, அது எப்படி உடையுதுன்னு பார்ப்போம், பில்டிங்கை கட்டுவோம் அப்படின்னா அது வீம்புக்குனே வள்ளலாரை இழிவுபடுத்தும் செயலாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். அதை பண்ணாதீங்க, வேற ஒரு இடத்துல இன்னும் சிறப்பாக கட்டுங்கிறோம் நாங்கள். இன்னும் கூட அதிக நிலத்தை எடுத்து கூட வள்ளலாருக்கு நீங்கள் சிலை வைக்கலாம், பெரிய இது கட்டலாம், மடம் கட்டலாம், எல்லாம் கட்டுங்க. ஆனால் இந்த இடத்த விட்டுருங்கிறோம் நாங்கள், அவ்வளோதான்.
ஆனா திமுகவை வந்து அவங்க பின்பற்றக்கூடிய நாத்திக விஷயத்துல இருந்து எல்லாத்தையும் பார்க்கறதா நீங்க இப்ப குறிப்பிட்டு இருந்தீங்க. ஆனா முதல்வர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எங்க கட்சியில இருக்கக்கூடிய நிறைய பெரும்பாலானோர் இந்துக்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. அவர் எப்படி இதற்கு எதிராக இருக்க போறாரு? Let it be, அது அப்படியே இருக்கட்டும் தானே நினைப்பாங்க.
உங்க நான் தான் சொல்கிறேன், எந்த இதுலேயும் அவங்களுக்கு புரிதல் கிடையாது. அப்போ அவர் என்ன சொல்றாரு, பெரும்பான்மையாக நாங்கள் இருக்கிறது ஹிந்துக்கள் தான் சொல்றாரு. அப்புறம் எதுக்கு பிரச்சனை பண்ணுறீங்க? ஏன் அப்புறம் ஹிந்து அப்படிலாம் இல்லைன்னு பேசுறீங்க? அப்புறம் ஏன் வந்து ஹிந்து என்ற ஒரு மதம் இல்லை, தமிழ்னு ஹிந்து இல்லைன்னா ஏன் பேசுகிறாங்க உங்கள் கட்சியில் இருக்கவங்க? அப்போ அவங்களெல்லாம் கட்சி விட்டு நீக்க போறீங்களா? அப்போ தான் நான் சொல்றேன்ல, வாயில ஒரு அரசியல், செயலில் ஒரு அரசியல்னு இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? அது அவர் சொல்கிறதுபடி ஹிந்துக்கள் இருக்காங்கன்னா அதுவே தப்பு தானே. இங்கே சைவர்கள் இருக்கிறாங்க, வைணவர்கள் இருக்கிறாங்க. ஹிந்துன்னு சொல்லி நீங்களே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போறீங்க அப்படின்னா அப்புறம் இது என்ன அரசியல்? அதுதான் அவங்களோட அரசியல், அவ்வளோதான்.
அவங்களோட அரசியல் அவ்வளோதான். அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். புரிதல் இல்லாத ஒரு கூட்டமாக திமுக இருக்கிறது. கேட்டால் நாங்கள் தமிழருக்காக செய்கிறோம், அது செய்கிறோம். இப்போ இப்போ கூட என்ன சொல்றாங்க, வள்ளலாருக்காக கட்டிடம் கட்டுறது உங்களுக்கு பிடிக்கலன்னு தான் இவங்க ஒரு திருச்சி விட்டுட்டு இருக்காங்க. நான் சொல்கிறேன், இதை விட அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கட்டடம் கட்டுங்கிறேன் நான். அந்த பெருவெளியை ஆக்கிரமி ஆக்கிரமிக்காத, இதை தான் நம்ம பதிவு பண்ணுறோம். அந்த பெருவெளியை நீ ஆக்கிரமிக்கிறதோட நோக்கமே நல்லது செய்வது போல கெட்டது செய்தல் அப்படிங்கிறேன் நான். நல்லது செய்ய வர மாதிரி வந்துட்டு கெட்டது பண்ணுறீங்க, அந்த வழிபாட்டு முறையை கொச்சைப்படுத்துறீங்க, இதை தான் நான் சொல்கிறோம்.
உங்களோட நேரத்தை பயன்படுத்தி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
குபேர லட்சுமி அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.